தமிழக முதல்வர் கேப்டன், புரட்சி கலைஞர் கேப்டன், கேப்டன் போர் படுபடி அண்ணன் கழக துணைச் செயலாளர், கேப்டன் போர் படுபடி அண்ணன் கழக துணைச் செயலாளர், புரட்சி கலைஞர், ஏழைகளின் சொக்கத்தங்கம், நாளைய தமிழக முதல்வர் கேப்டன், புரட்சி கலைஞர் கேப்டன்.
அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நம்முடைய தேமுதிகவுடைய இல்ல திருமணத்திற்கு வருகை தந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று சிறப்பாக நடைபெற்ற இந்த திருமணத்தினுடைய மணமகன் பானுச்சந்தர் அவர்களுக்கும் தனுஜாஸ்ரீ அவர்களுக்கும் கேப்டன் சார்பிலும் என்னுடைய சகோதரி திருமதி பிரேமலதா விஜயகாந்த் சார்பிலும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, முதல்ல வந்து நான் வந்து 7:30 டு 9 கல்யாணம் சொன்னாங்க. நான் 7:30 மணிக்கு ரெடி ஆயிட்டேன் நான். ஆனால் இங்கே சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மேலே வந்து வரவேற்பு கொடுத்தீங்க. நம்முடைய தமிழ் பேசும்போது முடிஞ்சு போன கட்சின்னு சொன்னார், யாரோ சொல்றாங்க சொன்னார் அவரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய மாவட்ட செயலர் சிவகுலம் சொல்றது போல இன்னைக்கு சிதம்பரம் வந்து ஒரு மையம், அதே போல இன்னைக்கு தேமுதிக ஒரு மையமாக கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கிறது. இன்னைக்கு அதுக்கு உதாரணம் இன்னைக்கு சிதம்பரம் நகராட்சியில் கிட்டத்தட்ட இந்த 10 கிலோமீட்டர் நான் வர்றதுக்கு 2 மணி நேரம் ஆச்சு. இன்னைக்கு 2 மணி நேரம். இது போல ஒரு நிகழ்ச்சி, ஒரு நிகழ்வு நடக்க வேண்டும் என்றால் அது தேமுதிக தான் முடியும், தவிர வேறு எந்த கட்சியால முடியாது.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து ஒரு 10 நாளாக பார்த்தீங்கன்னாக்கா தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், திண்டுக்கல், கரூர், திருச்சி, தொடர்ந்து இன்னைக்கு வந்து கடலூர் மாவட்டம், நேற்று வந்து நாகை மாவட்டம், தொடர்ந்து நான் சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்கேன். இன்னைக்கு எல்லா பகுதியிலையுமே பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு இளைஞர்கள், பொதுமக்கள், மகளிர்கள் அதிகமாக வர கட்சினா தேமுதிக தான். இன்னைக்கு கண்ணால பார்க்கறான். இன்னைக்கு அது ஏன் சொல்றேன்னாக்கா, முடிஞ்சு போச்சுனாக்கா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கட்சியும் தேமுதிக ஏன் ஃபோன் பண்ணோம், எனக்கு ஏன் ஃபோன் பண்ணோம்? இன்னைக்கு அதிகமாக அனைத்து கட்சியுடைய மற்ற கட்சியிலிருந்து அதிகமாக ஃபோன் வருதுனாக்கா அது எனக்கு தான் இன்னைக்கு, தவிர வேறு யாருக்கும் கிடையாது இன்னைக்கு. ஆனால் எப்படின்னா எங்கள் தலைமையில் உங்கள் தலையிட்டு சொல்லி கூட்டணி வாங்க அப்படின்னு இன்னைக்கு எல்லா கட்சியுமே வந்து நமக்கு அழைப்பு விட்டுருக்காங்க. இன்னைக்கு இது நான் பெருமையாக சொல்கிறேன். அதுவும் நம்முடைய பானுச்சந்திர கல்யாணத்தில் சொல்றதை நான் பெருமையாக நினைக்கிறேன். இன்னைக்கு சிதம்பரம் மாவட்டத்தில், கடலூர் மாவட்டத்தில் சொல்றதுக்கு இன்னைக்கு அனைத்து கட்சியுமே வந்து எல்லா கட்சியுமே வந்து தேமுதிக அழைப்பு விட்டுருக்காங்க. இன்னைக்கு என் ஃபோனில் எனக்கு இன்னைக்கு எல்லா கட்சியும் கூப்பிட்டுருக்காங்க. அதை பார்க்கும்பொழுது பெருமையாக இருக்கு. இன்னைக்கு எப்படி 2009 எல்லா கட்சியும் நம்மகிட்ட கேட்டாங்களோ அதே போல் 2011, 14, 16 இன்னைக்கு எல்லாம் அதே போல் இன்னைக்கு தேமுதிக எங்கே நம்ம சேர்றோமோ அந்த கண்டிப்பாக அது 40 தொகுதி அமோக வெற்றி பெறும். இன்னைக்கு அந்த நிலைமை இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு இந்த கல்யாணத்துக்கு நான் சிதம்பரத்துக்கு நான் ஏன்னா அதுக்கு வந்து இந்த மாவட்டம் பொறுத்த வரைக்கும் நம்முடைய மாவட்ட சிவகுலன் சொன்னது போல தமிழ்நாட்டில் எனக்கு நான் பிறந்தது, நானும் எங்கள் சகோதரி பிறந்த மாவட்டம் வேலூர் மாவட்டம், கேப்டன் பிறந்து மதுரை மாவட்டம். ஆனால் எங்கள் 3 பேருக்கும் பிடிச்ச மாவட்டம் இந்த கடலூர் மாவட்டம் தான். அதிகமாக எங்களுக்கு பிடிக்கும் எங்களுக்கு. ஏன்னா என்னுடைய கேப்டனுக்கும் எங்கள் சகோதரிக்கு திருமணம் நடந்து நேற்றோட 29 வருடம் முடிந்திருக்கு. எனக்கு அவர்களுக்கு இந்த கடலூர் மாவட்ட சார்பில் உங்கள் சார்பில் அவர்களுக்கு திருமண நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வரும்பொழுது ஒரு 3 மாதத்துக்கு முன்னே ஒரு நிகழ்ச்சி நான் வந்தேன். நான் அப்போ பானுச்சந்தர் கூப்பிட்டு கேட்டேன், என்ன பானுச்சந்தர் எப்போ கல்யாணம் அப்படின்னு. நான் எப்போ பார்த்தா இதே கேட்குறீங்க, அடுத்த முறை நீங்கள் வரும்பொழுது கண்டிப்பாக என்னை மாப்பிள்ளையாக பார்ப்பேன்னு சொன்னார். அதை நடந்து போச்சு. இன்னைக்கு இந்த பானுச்சந்தருக்கு திருமணம் டேட்டு சொன்ன உடனே நம்முடைய மாவட்ட சிவகுழந்தை வந்து தலைமையில் லெட்டர் தர்றாரு. அப்போ கேப்டன் ஊரில் இருந்தார். அப்போ கேப்டன் சொன்னார், கண்டிப்பாக நான் யாரும் அனுப்பிச்சுவார் அப்படின்னு. அப்புறம் அதை முடிஞ்சு போய் கேப்டன் அமெரிக்கா போயிட்டார். அவரை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கின்னு பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி நான் பானுச்சந்திர கல்யாணத்துக்கு ஒரு டேட்டு தரேன்னு சொன்னேன். எனக்கு ஃபோன் பண்ணி அந்த கல்யாணத்துக்கு என் சாப்பிட நீ போயிட்டு வரணும்னு அங்கேருந்து தலைவர்கள் ஆணையிட்டார். இன்னைக்கு வந்து ஒரு தமிழகத்தில் ஒரு தலைவர் வீட்டுக்கு போனால் கட்சியை மறந்துடுவாங்க, தொண்டரை மறந்துடுவாங்க. ஆனால் நீங்கள் நம்ம தலைவரை பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லை என்றாலும் அமெரிக்காவில் சிகிச்சை இருக்கார். ஆனால் நம்முடைய தொண்டை ஒரு தேதி கேட்டானே இன்னைக்கு நினைத்து அந்த தேதி கொடுத்த தலைவருக்கு இந்த நேரத்தில் நீ கண்டிப்பாக யாரும் நன்றி சொல்லி ஆகணும். இன்னைக்கு நீ தமிழ்நாட்டு வேறு எந்த தலைவர் கிடையாது இன்னைக்கு. அது மாதிரி இன்னைக்கு அதே போல் ரெண்டு பேரும் படித்தவங்க. அந்த அம்மா வந்து தனுஜாஸ்ரீ வந்து இன்னைக்கு டீச்சராக இருக்காங்க. ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்து குடும்ப வாழ்க்கை ஆரம்பிக்க போகிறாங்க. இன்னைக்கு கேப்டன் போலும் என் சகோதரி போலும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்து கேப்டன் மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும். விட்டு கொடுத்து போனாவே போதும், ரெண்டு பேரும் நல்லா இருந்துருவீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நம்முடைய முன்னாடி மாநில துணைச் செயலர் நம்முடைய அன்பு சார் ரொம்ப அவங்க வெளில ஃபங்க்ஷன் வரும்பொழுது உமாநாத்தருடைய ஃபங்க்ஷன் வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது அன்னைக்கு. இன்றைக்கி நான் சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா இன்னைக்கு தேமுதிக பொறுத்த வரைக்கும் வந்து பாராமன்றத்தில் இன்னும் எண்ணிக்கை ஆரம்பிக்கலை. அடுத்த முறை தேமுதிக அதிக எண்ணிக்கையில் தேமுதிக கண்டிப்பாக பாராமன்றத்தில் கணக்கு துவங்க விடுவோம் நம்ம. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு விஷயம், இப்போ தொடர்ந்து இன்னைக்கு திமுக பார்த்தீங்கன்னா எத்தனையோ வாட்டி ஆட்சியில் இருந்திருக்காங்க திமுக. ஏன்னா ஸ்டாலின் வந்து முன்னாடி வந்து சென்னை மாநகராட்சியுடைய மேயராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தார், துணை முதலமைச்சராக இருந்தார். ஏன்னா இன்றைக்கி அவங்க அப்பா முதலமைச்சராக இருக்கும்போது தமிழ்நாட்டில் இன்றைக்கி எல்லா கிராமத்தில் கிராமத்து பஞ்சாயத்து போயிட்டு ஒரு கூட்டம் கூட்டுறாரு. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு மேடை போட்டு அது மேலே வந்து ஒரு பெட்ஷீட்டை போட்டு கீழே பார்த்து கார்பெட்டு, பச்சை கார்பெட்டு. எங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்களா? எந்த கிராம சபையிலாவது ஒரு கார்பெட்டை போட்டு ஒரு கூட்டம் நடத்திருப்பாங்களா? பொதுவாக கிராமத்தில் நடக்குமா? நடக்காது. இதுக்கு அவரை பொறுத்த வரைக்கும் அது கார்பெட்டில் நடந்துதான் பழக்கம். ஏன்னா அவங்க அப்பா வந்து அவர் வந்தது மஞ்சா பைத்தியக்கு தான் மெட்ராஸுக்கு வந்தார். ஆனால் இவர் பிறந்து பொழந்ததெல்லாம் வந்து கோல்டன் ஸ்பூன், கோல்டன் ஸ்பூன்லேயே அவங்க பிறந்து வந்தார். அவரால் நடக்க முடியாது, கீழே சாதாரண இடத்துல நடந்து போக முடியாது. அதனால கீழே கார்பெட்டு போடுறாங்க. எந்த கிராமத்திலாவது இது மாதிரி நிகழ்ச்சி நடக்கும்போது கார்பெட்டு போட்டு நிகழ்ச்சி நான் பார்த்துருப்பீங்களா? நீங்க சொல்லுங்க, பார்த்துருப்பீங்களா? 25 வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய தலைவர், என் தலைவர் சின்ன கவுண்டர் படத்தை 25 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் போட்டு காட்டியாச்சு. இந்த கிராம சபையை நாங்கள் 25 வருஷத்துக்கு முன்னாடி போட்டு காட்டியாச்சு. இப்போதான் அது வராரு. இன்னைக்கு தலைவர் வந்து 25 வருஷத்துக்கு முன்னாடி சின்ன கவுண்டர்ல ஒரு கிராம சபை எப்படி இருக்கணும் அப்படி உதாரணத்துக்கு காட்டுறது எங்கள் தலைவர் தான். இன்னைக்கு வந்து அவங்க ஆட்சியில் இல்லாத பொழுது ஆட்சியில் இருக்கும்போது பண்ண வேண்டியது தானே, ஏன் செய்ய முடியல? கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா திமுக தெரியும், திமுக எவ்வளோ நண்பர்கள் என் கூட இருக்காங்க. அவங்க சொல்றது ஒரே விஷயம், எங்க தலைவர், அதாவது ஸ்டாலின் சொல்றாங்க, எங்க தலைவருக்கு ராசி கிடையாது, அவர் என்னைக்கும் தமிழகத்தில் முதலமைச்சராக கண்டிப்பாக வர முடியாது என்று அவங்க சொல்றாங்க, நான் சொல்றது. சரி, இந்த நிலைமை அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற ஒரு தலைவர் எந்த ஒரு லஞ்சம் கையில் கரப்படாத ஒரு தலைவர் இருக்காருன்னா அது கேப்டன் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. இன்னைக்கு மக்கள் தயாராக இருக்காங்க கேப்டனுக்கு வந்து ஓட்டு போடுறதுக்கு. இன்னைக்கு கேப்டன் அதுக்கு அதுதான் எல்லா கட்சியும் வந்து கேப்டன் மேலே வந்து என்னவோ வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஃபேஸ்புக்கில் சரி வாட்ஸ்அப்பில் வந்து கேப்டன் பற்றி தப்பாக பேசுகிறாங்கன்னா இன்றைக்கி மன்னிப்பு கேட்குறாங்க, ஃபேஸ்புக்கில் மன்னிப்பு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி மக்கள் மாறி இருக்காங்க. தமிழகத்தில் ஒரு நல்ல தலைவர் இருக்காருன்னா அது கேப்டன் தான், வேறு யாருமே கிடையாது. அதாவது மக்கள் தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கு அதனால இதுக்கு எல்லா கட்சியும் வந்து நம்மளை தேடி வராங்க. கண்டிப்பாக நம்ம எந்த கட்சியில் கூட்டணி சேர்றோமோ அது அமோக வெற்றி பெறும். அதே போல் இந்த சிதம்பரத்தில் இன்னைக்கு சிறப்பாக வரவேற்பு கொடுத்த நகர களத்துக்கும் கடலூர் மாவட்டம் சேர்ந்த அவைத்தலைவர், பொருளாளர், துணைச் செயலாளர், செயற்குழு, பொதுக்குழு மற்றும் ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகளுக்கும், அதே போல் நேற்று என்னுடன் இருந்த பணியாற்ற நாகப்பட்டினத்தினுடைய நிர்வாகிகளுக்கும், முக்கியமாக நம்முடைய தஞ்சை மாவட்டத்தின் நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி வாழ்த்து பெற்று மீண்டும் இதே தொகுதியில் நம்முடைய சிதம்பரம், கடலூர், நாகப்பட்டினத்தில் தேமுதிகவுடைய கூட்டணி வேட்பாளர்களுக்கு அதிக வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும். அந்த வெற்றி விழாவில் இந்த 3 தொகுதியும் நம்ம கூட்டணி அமோக வெற்றி பெற்றது என்று செய்தி வர வேண்டும். அந்த கூட்டணி வெற்றி பெற்ற வெற்றி விழாவிலே உங்கள் மீண்டும் சந்திப்பு என்று கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.